Hi viewers, welcome to Tamil Fact channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க கோந்தமூர் அப்படின்ற ஒரு அரசு பள்ளியில் நடந்திருக்க ஒரு விஷயம் என்னென்னா, public exam plus one public exam biology exam நடந்துகிட்ருக்கு. அன்றைக்கி அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் தமிழ் ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுறங்க. வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம் மாவட்டம் கோந்தமூர் அப்படின்ற கிராமத்தில் ஒரு அரசு கவர்மெண்ட் பள்ளி இருக்குது, அரசு மேல்நிலை பள்ளி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து பயாலஜி ப plus one biology public exam நடந்துகிட்ருக்கு. எப்போவுமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் பயாலஜி எக்ஸாம் இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும்போது போலீஸ் கான்ஸ்டபிள் யாருன்னா ஒருத்தவங்க டியூட்டிக்கு போடுவாங்க. இந்த கோந்தமூர் கவர்மெண்ட் ஸ்கூல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிளியனூர் போலீஸ் ஸ்டேஷன் ரேஞ்சில் இருக்குது. ஸோ கிளியனூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை அங்கே அனுப்புகிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ஐடி பார்த்தீங்கன்னா police constable five nought six P Madan அப்படின்னு சொல்லி ஒருத்தர். அவர் தான் வந்து இன்றைக்கி அங்கே டியூட்டி பார்க்க அனுப்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த பி மதன், அதாவது அந்த போலீஸ்கிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அதாவது அந்த ஸ்கூலோட கவர்மெண்ட் ஸ்கூலோட ஹெச்எம் வந்து அவர்கிட்ட மணி வந்து நைன் ஃபிஃப்டி ஃபோர் ஆகுது, இன்னும் ஆறு நிமிஷம் தான் இருக்குது எக்ஸாமுக்கு, பத்து மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் இன்னும் ஒரு பையன் மோனிஷ் அப்படின்ற ஒரு பையன் வரவே இல்லை எக்ஸாம் எழுதுறதுக்கு, இது என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் வந்து அந்த பையனோட அட்ரஸை கேட்டு, அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த பையனோட அட்ரஸை கேட்டு அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கோடி பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் அந்த பையனோட அட்ரஸ். அதாவது அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. உடனே அவர் சாமர்த்தியமாக யோசித்து கிளியனூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி அங்கே எஸ்ஐ விஜயகுமார் கிட்ட இன்றைக்கி தென்கோடி பாக்கத்தில் யார் டியூட்டி பார்க்குறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்டவுடனே அங்கே தெரிய வருது, அங்கே டியூட்டி பார்க்குறவரோட ஐடி வந்து police constable two six zero Manikandan அப்படின்னு தெரிய வருது. ஸோ அந்த உடனே வந்து இவர் வந்து மணிகண்டனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாரு, இப்போ இன்னும் எக்ஸாமுக்கு வரல அந்த பையன் சொல்லிட்டு. உடனே அவங்க வீட்டு அவர் இருக்க இடத்துக்கு இருக்க பக்கத்தில் தான் அந்த பையனோட வீடு. உடனே அந்த பையன் வீட்டுக்கு போயிட்டு இவர் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்கும்போது தெரிய வருது, அந்த பையன் வந்து அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவங்க அப்பா அம்மா கூட சண்டை போட்டுட்டு எக்ஸாம் எழுத போகல, இந்த மாதிரி வீட்டில் சண்டைன்றதுனால எக்ஸாம் எழுத போகாமல் உட்காந்து அழுதுட்டு இருக்கான். உடனே போ அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து மணிகண்டன் வந்து இந்த பையனை சமாதானப்படுத்தி, இல்லைப்பா எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக அவரோட வண்டியிலேயே உட்கார வச்சு மிக வேகமாகவும் பாதுகாப்பாகவும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இட்டுட்டு வந்திருக்காரு. கூட்டிகிட்டு வந்தவுடனே அங்கே பார்த்தீங்கன்னா டைம் மணி டென் டென் ஆகிடுச்சு, அதாவது பத்து பத்து ஆகிடுச்சு. உடனே அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அந்த பையனை எக்ஸாம் எழுத அனுமதிச்சிருக்காங்க. அனுமதிச்ச உடனே அங்கே வந்து அவன் போய் நல்ல முறையில் எக்ஸாம் எழுதிட்டு வந்து அந்த police constable five nought one Madan கிட்டேயும் டூ சிக்ஸ் ஜீரோ மணிகண்டன் கிட்டேயும் இந்த பையன் வந்து நெஞ்ச அவனோட நெஞ்சார்ந்த நன்றியும், நான் நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன், அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி கூறியிருக்கான். ஸோ இவ்வளோ தான் இந்த கதை. இந்த மாதிரி பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்கள் தமிழ் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானுக்கு ப்ரெஸ் பண்ணுறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் நான் வேறு எதனா டாபிக் பற்றி பேசினா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.